ஆட்டோ வர முடியாம நிக்குது. ஆட்டோ ஸ்டேஜுக்கு இடது புறம் நிக்கிற கார் எடுத்துக்கப்ப ஆட்டோ வர முடியாம நிக்குது. அந்த கார் எடுத்துக்கப்ப.
Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி ரொட்டிசாமி கோவில் சேவக மூர்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மருதிப்பட்டி கொம்பன் காளையுடைய உரிமையாளர் திரு சரவணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மருதிப்பட்டி கொம்பன் காளையுடைய உரிமையாளர் திரு சரவணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சென்னகரம்பட்டி அம்மச்சி நொண்டிச்சாமி கோவில் சேவக மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கியே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்த பாசாங்கரை மண்ணின் மைந்தர்கள் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காலை கரண்ட் காலை துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மருதிப்பட்டி கொம்பன் காளையுடைய உரிமையாளர் திரு சரவணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் தென்ன கன்றுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் சுகந்தான்பட்டி மண்ணின் மைந்தர்கள் திரு சங்கர், திரு சந்தோஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சென்னகரம்பட்டி அம்மச்சி நொண்டிச்சாமி சேவகமூர்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாசாங்கரை SMP நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் ஒத்தப்பட்டி வன்னி மைந்தர் திரு மதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். ஒத்தப்பட்டி வன்னி மைந்தர் திரு மதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீரியங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது சுக்காம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிவ சொக்கநாண்டி அவர்கள் சார்பாக புது சுக்காம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவ சொக்கநாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள காயாம்பட்டி தர்சினி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செல்வகுமார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி நொண்டிச்சாமி சேவுகமூர்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதர வாரா என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்க செய்தார். கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டினா அந்த ஊரு. அப்பேற்பட்ட வரலாற்றிற்கு பெருமை சேர்த்தினார் பாசாங்கரை SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
தொடர்ந்து களம் காணக்கூடிய இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அரிட்டாபட்டிக்கு அப்புறம் தான் ரோடு.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது சுக்காம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவ சொக்க நாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. புது சுக்காம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவ சொக்க நாண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, 9 தங்கங்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்னகரப்பட்டி மண்ணின் மைந்தர் அன்று முதல் இன்று வரை ஆட்ட நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வெள்ளப்பிச்சை என்ற கணேசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அன்று முதல் இன்று வரை ஆட்ட நாயகன் சென்னகரப்பட்டி மண்ணின் மைந்தர் வெள்ளப்பிச்சை என்ற கணேசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் தர்சினி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு செல்வகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தர்சினி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு செல்வகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட சென்னகரப்பட்டி அம்மச்சி ரொட்டிச்சாமி கோவில் சேவுக மூர்த்தி காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு சொந்தக்காரர்கள் ஆஞ்சநேயர் பாய்ஸ் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வினோபாகாலனி மண்ணுதான் எங்க ஊரு,
ஸ்ரீ காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வினோபாகாலனி தமிழ்நாடு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் திருமாவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு செவன் பேந்தர்ஸ் உள்ளூர் இளைஞர்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்னகரம்பட்டி அம்மச்சி ரொட்டிச்சாமி கோவில் சேவுகமூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
காலைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்.
10 மினிட்ஸ்.
கடைசி 10 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் தங்களை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது சுக்காம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவ சொக்கராண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
பெண்கள் நல்லா குலவப்படலாம். ஒரு பேர் இங்கே சத்தத்தை காணலாம்.
ஆளுங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசு பெற காலை வீரர்கள்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, பெண்கள் குறவையிட்டால் காளையும் சதறாடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண நல்ல ஜோர சீட்டி எதிர்கை வீரரை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டாரா?
ஆழங்கள் கடந்து விட்டன.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மண்ணின் மைந்தர்கள் சுவஞ்சான்பட்டி மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சன் எலக்ட்ரிக்கல் உரிமையாளர் ஆர் பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மண்ணின் மைந்தர்கள் சுவஞ்சான்பட்டி சன் எலக்ட்ரிக்கல் உரிமையாளர் ஆர் பாண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
ஆதுரை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு பெறுவது காலையும் சிறந்த காலை.
சென்னகரப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாசாங்கரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சென்னகரப்பட்டி அம்மச்சி ரொண்டிச்சாமி கோவில் சேவகமூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் பாசாங்கரை வன்னிய பெருமாள் பத்திர காளியம்மன் கோவில் காலை கரண்ட் காலை துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
வானத்தை வானவிலே வடமாக திரைத்து
வாசகி என்ன பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தி திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாற்றவே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாக காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
காளையா வாழ விட்டுருங்கப்ப.
பாசாங்கரை வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காளை கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்.